ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ பிராணநாதர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ பிராணநாதரே போற்றி போற்றி. ஆதியின் மூலத்தில் கருவாகவும் உருவாகவும் நிலைத்திருக்கும் ஸ்ரீ பிராணநாதரின் ஆசிகள் பெருகட்டும். சிவத்துளியாகவும் ஈசனின் பேரங்கமாகவும் நிலைத்து இயங்கிடும் பிராணநாதராகிய யாம் பூமியின் பிராண சக்தியாவோம். மானுடர்களின் உயிர் சக்திக்கு எரிபொருளினை வழங்குகின்ற ஆற்றல்களாவோம். எமது தன்மையும் இயக்கமும் மாறுபட்டதாகும். ஒரு ஆன்மத் துகளினைப் போன்று மற்றுமோர் ஆன்மத்துகள் செயல் புரிய இயலாது. எனினும் ஒவ்வொரு மானுடருக்குள்ளும் ஆன்மாவின் ஒரு துளியாக யாம் நிலைத்திருப்போம். ஸ்ரீ பிராணநாதராகிய யாம் ஈசனின் ஒரு துளியாவோம். சிவத்தின் ஓர் ஆற்றலாவோம். மானுடர்களின் சிரசினில் உள்ள உயிருக்கு பிராணசக்தியினை வழங்கக்கூடிய பணியினை ஏற்றிட்ட பிராணநாதர் எனும் ஆன்மக் கருவிற்கு யாம் ஆற்றல்களை வழங்கிடுவோம். பரமாத்மாவினிடம் இருந்து ஆற்றல்களை ஏற்றே ஒவ்வொரு மானுட ஆன்மாவும் இயங்குகின்றது. பரமாத்மாவிலும் ஸ்ரீ பிராணநாதர் எனும் நாமம் ஏற்ற ஆற்றல்கள் உண்டு. ஜீவாத்மாவிலும் ஸ்ரீ பிராணநாதர் எனும் நாமம் ஏற்ற ஆற்றல்கள் உண்டு. பரமாத்ம துகளாகிய பிராணநாதரே இத்தருணத்தில் உரையாடுகின்றோம். ஒவ்வொரு ஜீவாத்மாவிலும் உள்ள பிராணநாதர் துகளுக்கு ஆற்றல்களையும் எரிபொருளினையும் வழங்குவது எமது பணியாகும். இருப்பினும் உங்களுடைய ஆன்மாவின் ஒரு துளியான பிராணநாதர் எனும் துகளானது இத்தருணத்தில் உருகி இயங்கத் துவங்கிடும் எனும் சத்தியத்தினை உணருங்கள்.
ஸ்ரீ அகத்தியரை சத்குருவாக ஏற்று ஆத்மலிங்க வழிபாடுகளை புரிந்திட்ட காரணத்தினால் ஒவ்வொருவரது ஆன்மாவிலும் விடுபட்டு ஒளிப்பாலத்தினில் நிலைத்து ஆற்றல்களை பொழிந்து கொண்டிருந்த ஸ்ரீ பிராணநாதர் எனும் துகளானது சிரசினை மீண்டும் அடைந்தது. அவ்விதம் சிரசினை அடைந்த அத்துகளானது ஸ்ரீ சக்கர தியானங்களை ஏற்பவர்களுக்கு மாத்திரமே உருகத் துவங்கிடும். ஏனையோருக்கு ஓர் சேமிப்பு ஆற்றலாகவே பெட்டகத்தினில் நிலைத்திருக்கும். உருகினால் மாத்திரமே அவ்வணுவினால் இயங்கிட இயலும். இயங்காத நிலையில் வீற்றிருந்த ஸ்ரீ பிராணநாதர் எனும் ஆன்மத் துகளானது தனக்கு பரமாத்மாவினிடமிருந்து பொழியப்படும் ஆற்றல்களை அவ்விதமே ஏற்று உயிரணுவிற்குச் செலுத்திவிடும். இத்தருணத்திலோ உயிரணுவானது ஒளிப்பாலத்தினில் ஏற்றம் காண்பதினால் பிராணநாதர் எனும் துகளும் உருகி இயங்கிட முற்படுகின்றது. மானுட சிரசினில் வீற்றுள்ள உயிர் சக்தி என்பது எவ்விதம் தேகத்தினையும் அறிவினையும் இயக்கியதோ அவ்விதமே உருகும் ஒவ்வொரு ஆன்மத்துகளும் பூரண இயக்கத்திற்கு உதவிடும். ஆன்ம ஒளி என்பது உன்னத பாதரச ஆற்றல்களாகும். உயிர் சக்தி ஓசையினை ஏற்றது, உணர்வுகளால் இயங்கக்கூடியது, அன்பு நிறைந்தது. ஆன்மசக்தி என்பதோ ஒளியினை ஏற்றது, உணர்வற்ற ஆழ்ந்த மௌன நிலையினை அருளக்கூடியது, அன்புடன் கருணையினையும் உட்கலந்து அருள்வது. ஸ்ரீ பிராணநாதராகிய யாம் உணர்த்த முற்படும் சத்தியங்கள் அதி உன்னதமானவையாகும். ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கின்ற ஒவ்வொருவரும் வரம் பெற்ற தேவி உபாசகர்கள் என்றே உணர வேண்டும். தேவியின் ஒடுக்கம் இப்பூமியில் நிகழ்ந்தேறிட நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனா எனும் நோன்பினை ஏற்று ஆதி காமாட்சியின் அருளினையும் அகத்தியரின் ஆற்றல்களையும் ஏற்று ஸ்ரீ சக்கரங்களை பிரதிஷ்டை புரிந்து பூஜிப்பது என்பதே வரம் பெற்றவர்களுக்கு மாத்திரமே கிட்டும் உன்னத நிலையாகும். இதன் மூலம் நிகழ்ந்து கொண்டிருக்கும் மாற்றங்களை உணர வேண்டும். ஒவ்வொருவருக்கும் தனித்த முறையில் ஆற்றல்கள் கிட்டும். எனினும் நீங்கள் இயற்றும் ஸ்ரீசக்கர தியானமானது இப்பூமி கிரகத்திற்காகவும் அனைத்து உயிர்களின் விடுதலைக்காகவுமே நிகழ்த்தப்படுகின்றது என்பதே சத்திய நிலையாகும். தேவியரின் விரிந்த இயக்கத்திற்கு வித்திட்டதும் உங்களுடைய ஆன்மாக்களே என்றே உணருங்கள். அதன் பொருட்டே தேவியரின் ஒடுக்கத்திற்கும் பிறவி மேற்கொண்டு பணியேற்றுள்ளீர்கள். ஸ்ரீசக்கர தியானங்கள் என்பது அதி அற்புத பலனை அருளக்கூடியது. உயிரின் ஒடுக்கத்திற்காகவும் ஆன்மாவின் இயக்கத்திற்கும் வழிவகுப்பது போன்று யுகமாற்றத்திற்கும் உலக உயிர்களின் விடுதலைக்கும் உதவுகின்றது. ஸ்ரீ சக்கர தியானங்களை துல்லியமாய் அகமலர்ச்சியோடு ஏற்பவர்கள் அதற்குரித்தான ஆற்றல்களை பெற்றிடுவர். மலர்ச்சி என்பது பூரணத்துவம் அடையும். ஸ்ரீ பிராணநாதராகிய யாம் எத்தன்மையினை ஏற்றுள்ளோம் என்றறிக. உயிர் என்பது பிராண சக்தியால் நிறைந்தது. அதிநுண்ணிய வெப்ப ஆற்றலையும் உடையது. அக்னியில் உள்ள ஓர் அதி உன்னத நுண்ணிய மூலக்கூறுதனை உயிருக்கு அருள்வதே எமது பணியாகும். உயிரானது சிரசினில் சிறைப்பட்டுள்ள ஆன்மக் கருக்களுக்கும் உங்களது ஆசைகள் மற்றும் தேவைகளுக்கும் உரித்தான ஆற்றல்களை மாத்திரமே ஆன்மாவினிடமிருந்து வேண்டியே பெற்றிடும். உயிரானது தனக்கு தேவையான உயரிய நுண்ணிய பிராணசக்தியினை ஆன்மாவினிடமிருந்து வேண்டியே பெற்றுவிட முனைந்திடாது. அதன் பொருட்டே ஸ்ரீ பிராணநாதராகிய யாம் உயிருக்கு உரித்தான தனித்த எரிபொருளினை வழங்கிடுவோம். இத்தருணத்தில் தேவியர்கள் ஒடுங்குவதினால் யாம் இயங்க முற்படுகின்றோம்.
ஸ்ரீ பிராணநாதராகிய யாம் உங்களது ஆன்மாவிலிருந்து விடுபட்டு சிரசினை அடைந்து நிலைக்கின்ற துகளோடு ஒளியிழை தொடர்பினை ஏற்றுள்ளோம். எனினும் உங்களுடைய பிராணநாதர் எனும் ஆன்மத் துகள் உருகிட ஒடுங்கும் தேவியான ஸ்ரீ பிராணேஸ்வரியே ஆற்றல்களை பொழிந்திடுவார். ஸ்ரீ பிரணவி என்றும் பிராணேஸ்வரி என்றும் அறியப்படும் தேவியே எமது இயக்கத்திற்கான வெப்ப ஆற்றலை அருளி எமது ஆகாய ஆற்றலை தம்முள் ஏற்று ஸ்ரீ பிந்துவில் ஒடுங்குவார். அவரோடு எண்ணற்ற உப தேவியர்களும் ஒடுக்கம் காண்பர். ஒடுங்கும் பிராணேஸ்வரிக்கு பூரண நன்றிகளை உணர்த்திடுங்கள். ஸ்ரீ பிராணேஸ்வரராகிய யாம் உருகத் துவங்குவதினால் எமது பாதரச ஆற்றல்கள் குருதியில் மெல்ல மெல்ல கலப்புறும். நூத்தி எட்டு தின சாதனாவினை மேற்கொள்பவர்கள் மாத்திரமே உன்னத பேராற்றல்களை பெற்றிடுவர். யாம் ஆற்றவுள்ள பணி யாது என்றே அறிதல் வேண்டும். அருளுரைகளை பன்முறை செவிமடுத்தால் புதையுண்டுள்ள எண்ணற்ற சத்திய நிலைகளை உணர்ந்திடலாம். எமது இயக்கத்தினை உணர வேண்டும் எனில் அறிவினையும் ஆணவத்தினையும் விடுத்து ஆழ்ந்த உணர்வுகளை ஏற்க வேண்டும். மாயச் சூழல்களிலிருந்து விடுபட்டு தனித்து நிலைக்க வேண்டும். ஸ்ரீ பிராணநாதராகிய யாம் ஆற்றவுள்ள பணி என்பது அறிவினை அழிப்பது ஒன்றே. மிக நுண்ணிய ஆகாய மூலக்கூறுகளே எமது தன்மையாகும். ஆகாய மூலக்கூறுகளில் அடங்கியுள்ள அதி உன்னத நுண்ணிய மூலக்கூறுகளே எமது ஆற்றல்களாகும். இவை குருதியில் கலப்புற்றால் புற அறிவு அணுக்கள் அழிக்கப்படும். உங்களுடைய வாழ்விற்கு உரித்தான அதி அவசியமான அறிவு அணுக்களை தனித்து இருத்தி ஏனைய அனைத்து அறிவு அணுக்களையும் யாம் அழித்திடுவோம். உங்களுடைய பிராணநாதர் எனும் ஆத்ம துகளானது உருகியே செயல் புரிவதினால் புறத்தினில் சேமிப்புற்றுள்ள எண்ணற்ற அறிவு அணுக்களும் அதன் பதிவுகளும் முற்றிலுமாக நீங்கிவிடும். அதற்கு மாறாக உயரிய பேராற்றல்கள் மிக்க ஆன்மாவின் பேரறிவுதனைக் கொண்ட அறிவு அணுக்கள் உருவாகும். ஆம், பிராணநாதராகிய எமது இயக்கத்தின் மூலம் பேரறிவு கொண்ட அறிவு அணுக்கள் மெல்ல மெல்ல உற்பத்தியாகத் துவங்கிடும். இதன் மூலம் பேரமைதியும் குன்றிய இயக்கமும் மலரும். எனினும் இப்பிரபஞ்ச இயக்கத்தினை உணருகின்ற அறிவு சித்திக்கும். ஒவ்வொரு அன்பு ஆன்மாக்களும் உங்களுக்குள் நிகழ்கின்ற உன்னத ஆற்றல்களை உணர வேண்டும் எனில் அமைதியாய் நிலைக்க வேண்டும். புற இயக்கங்கள் குன்றுவதனை உணர வேண்டும். தேவையற்ற பல நினைவுகள் மறைவதனை உணர வேண்டும். பலரது நாமங்கள் உங்களது சிந்தனை பதிவுகளிலிருந்து விலகும். பலருடைய உருவ பதிவுகளும் விலகும். தேவை அற்ற பற்பல எண்ணப்பதிவுகள் நீங்கும். ஞாபக சக்தி குன்றும். எனினும் ஈச ஆற்றல்களே ஞாபக சக்தியாக உருமாறிவிடும். தெய்வீக தொடர்பு கொண்ட உன்னத ஆன்மாக்களின் தொடர்பினை ஏற்று இயங்கிடலாம். உங்களுடைய ஆன்ம ஆற்றல்கள் பெருகுவதினால் மூளையில் உள்ள உன்னத அணு கதிர்வீச்சுகள் விழித்து செயல்புரியும். காமா கதிர்வீச்சுக்கள் எனப்படும் நிர்மல அணுக்களின் கதிர்வீச்சுக்கள் பெருகும். அனைவரும் அன்பு கூர்ந்து உள்முக ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களது தீய குணங்கள் குன்றி வருவதனையும் குற்றம் குறைகளையே முன்னிறுத்தி பலரை வதைக்கின்ற தன்மை அழிவதனையும் உணருங்கள். உணர்ந்தால் மாத்திரமே ஆன்ம துகள்களின் ஆற்றல்கள் யாவும் பலன் அளிக்கும். உணவு பதார்த்தங்களை திறம்பட சமைத்து உண்டாலும் நாவினில் சுவையூட்டிகளாக செயல்புரியும் அமிலமானது சுரக்காவிடில் சுவை அறியப்படாமல் உணவானது ஏற்கப்படும். இதன் மூலம் பலனேதும் இல்லை. எனினும் உணவின் ஆற்றல்கள் உடலில் கலப்புறும் ஆற்றல்களையும் நல்கிடும். அதனைப் போன்றே ஆன்ம துகள்களின் உருகிய நிலையினையும் அவற்றின் இயக்கம் மலர்வதனையும் உணராவிடில் பலன் இல்லை. எனினும் அவை இயங்கி ஆற்றல்களை பொழியும். அன்பு மானுடர்களே, நிகழ்கின்ற உன்னத செயல்களின் மூலம் கருணை எனும் வாயில் விரைந்து திறவு கொள்வதனை உணருங்கள்.
நூத்தி எட்டு தின சாதனாவினை நிறைவு செய்த பின்னரே நிகழ வேண்டிய சில பணிகள் இருபத்தி ஓரு தின சாதனாவில் நிகழ்ந்தேறியுள்ளதனை உணருங்கள். கருணை வாயில் திறவு கொண்டது எனும் சத்தியமே புறத்தினிலும் சாட்சியாகும். உன்னதங்கள் பெருகிட அமைதியோடும் மோன நிலையினை ஏற்றும் உய்வுறக் கடவது. ஸ்ரீ பிராணநாதரின் ஆழ்ந்த ஆசிகள்.